Kuwait Mangaf தீ விபத்தை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். பொதுவாக தீ விபத்துன்னு சொல்லி கடந்து விட முடியாது. இதை மிகப்பெரிய ஒரு கோரத்தாண்டவத்தை ஆட்டிவிட்டு சென்று விட்டது. ஆம், கோரத்தாண்டவம் என்று தான் சொல்லலாம். நேற்றைய தினம் மாலை சென்றிருந்தேன் எங்கே பார்ப்பதற்கு. அந்த கோரத்தாண்டவம் ஆடிய இடம் அதே மாதிரி தான் காட்சியளிக்கிறது. மக்கள் எல்லாம் கலக்கத்தில் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறார்கள், என்னையும் சேர்த்து. உலக நாடுகள் நேற்றைய தினம் முதல் இன்று வரை இரங்கல் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். தமிழக அரசு, Kerala அரசு, பல தொழிலதிபர்கள் நிவாரணம் அறிவித்த வண்ணம் இருந்து கொண்டிருக்கிறார்கள். 1000 கோடி கொடுக்கட்டங்க, அந்த உயிர்களுக்கு ஈடாகுமா? யோசித்து பாருங்கள். எத்தனை தியாகங்கள், எத்தனை எதிர்பார்ப்புகள், அதிகமான கனவுகளோடு வந்திருப்பார்கள். பிள்ளைகள், மனைவி, தாய், தந்தை. முன்றைய தினம் எப்படி குடும்பங்களோடு பேசியிருப்பார் உறங்குவதற்கு முன்பாக? ஒரு கற்பனைக்கு யோசித்து பாருங்கள். பிள்ளைகளோட பேசியிருக்கலாம். இன்னும் ஒரு வாரங்களில் அப்பா ஊருக்கு வரமா, நீ கேட்ட ஜாமான்லாம் வாங்கி வச்சுட்டேன், வர வெள்ளிக்கிழமை எனக்கு விடுமுறை இருக்குது, நீ சொன்ன அந்த ஸ்மார்ட் வாட்சு வாங்குகிறேன், வீடியோ காலில் உன்கிட்ட காட்டுறேன், எது பிடிச்சிருக்கு சொல்லு, எந்த கலர் வேணும்னு சொல்லு. பிள்ளை அப்பாவுக்கு உறக்க வேண்டும், காலையில் வேலை இருக்கிறது கூட தெரியாமல் பொருட்களை அடுக்கி கொண்டே சென்றிருக்கும். அப்பா சொல்லுவார், காலைல அப்பா வேலைக்கு போகணுமா, அப்பா எல்லா ஜாமானும் வாங்கிட்டு வரேன், வெள்ளிக்கிழமை வீடியோ காலில் வந்து உங்களுக்கு எல்லா ஜாமானையும் காட்டுறேன், அம்மாட்ட ஃபோனை கொடுங்க. மனைவிட்ட சொல்லியிருப்பார், காலையில் அசதியின் காரணமாக உறக்கம் போய்விடும், அலாரம் வச்சு எழுப்பிவிடுமா அப்படின்னு சொல்லிட்டு. அதிகமான நபர்கள் நாங்கள் சொல்வது உண்டுங்க. இதை போல் ஒரு கவியில் குறிப்பிட்டிருப்பேன், வெளிநாடு வாங்கி தந்த பரிசு என்ற சிறிய ஒரு கவி ஒன்றை எழுதியிருப்பேன். சுகர், ஆஸ்துமா, இதய நோய், அனாதைகளாக இருப்பது போன்ற பல நிகழ்வுகளை நிகழ்த்திவிட்டு கம்பீரமாக அடுக்குமாடிகளாக ஜொலித்து கொண்டிருக்கிறது இந்த வெளிநாடு என்னை ஏமாற்று என்று. ஊரில் உள்ள நபர்களின் எதிர்பார்ப்புகள் எப்படி இருந்திருக்கும்? மனைவி தன் கணவனை அழைப்பதற்கு ஏர்போர்ட்டிற்கு செல்ல வேண்டும் என்று எண்ணியிருப்பாள். குழந்தைகள், அம்மா அப்பா வரும்போது நம்ம எல்லாரும் ஏர்போர்ட்டுக்கு போயிட்டு அழைக்க போகணும் கார் எடுத்துட்டுன்னு பேசியிருப்பார்கள். நாளை அந்த உடல்கள் எல்லாம் தாயகம் செல்ல இருக்கிறது. எப்படி அந்த கைகள் அந்த உடல்களை வாங்கும்? அதிகமான நபர்கள் சுவாசங்கள் திணறி இறந்திருக்கிறார்கள். விடியற் காலை 4 மணிக்கு தொடங்கிய தீ விபத்து 10 மணிக்கு மேலே ஆகியும் புகை மூட்டங்கள் குறையவில்லை என்கிறார்கள் அக்கம் பக்கத்தினர்கள். கடுமையான புகைகள், உறக்கத்திலேயே உயிர்கள் போயிருக்கிறது. சிலர் பாவம் எப்படியாவது தப்பித்து விட வேண்டும் என்று இருவர் மாடியில் இருந்து குதித்திருக்கிறார்கள், தலை சிதறி இறந்து போயிருக்கிறார்கள் பாவம்.
இது போன்ற திடீர் மரணங்களை விட்டு எம்மை இறைவன் பாதுகாக்க வேண்டும்.